ரொம்ப அழகா இருக்காருப்பா. அம்மா, இவர் இந்த ஊர்ல என்ன வேலை பார்க்காரு?
கை வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆனா அறிவு கட்டவன, கை வேலை என்ன வேலை பார்க்காரு?
ஏம்மா கடப்பால போடுவாரு, வயக்காட்டு வேலை பார்க்காருமா.
ஓ, அந்த வயக்காட்டு வேலை பார்க்காரு. ஏம்மா, அப்ப மருமனுக்கு கையில ரேகையே இருக்காத.
ஒரு ரேகை பூரா அழிஞ்சிருக்கும்.
ஏன்னா கை வேலை பார்க்காருல்ல.
ஏமா ரேகனா நல்லா இருக்குமா?
ஆ ஆமா ஆமா, அவரு சோம்பேறியா இருப்பாரு.
இவரு அவ்வளவு வேலை பார்க்க மாட்டாரு போல.
ஆ என்ன சொல்லு, என்ன வேலை?
இங்க பாரு, இங்க பாரு, அடுத்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அமெரிக்கால கோழி முட்டைக்கு பூரா மயிர் பிடிக்கிட்டு இருக்காரு.
அமெரிக்கால கோழ தேவடியா மோட கோழி முட்டைக்கு மயிர் கொடுக்குதா? கோழி முட்டைக்கு எதுல மயிறு?
முண்டைக்கண்ணா, கோழி முட்டைக்கு மயிர் புடுங்க போய் தானே முட்டை வெள்ளை வெள்ளையா வருது சொல்லு.
நீ யார யாச்சுக்கிட்டு அலையுத? கோழி முட்டைக்கு எங்க மயிறு முளைச்சுக்கிட்டு இருக்கு?
அத புடுங்குறதுதாம்மா ஏன் மருமக வேலை.
ஏம்மா, அப்ப புடுங்கி புடுங்கி இவர்தான் வெள்ளை வெள்ளையான்னு அனுப்பி விடுதாரோ? பிள்ளைகிட்ட இருக்கிற 5-6 மயத்தையும் கோழி முட்டை மயிறுன்னு புடுங்கிடுவாரு.
அடுத்தாப்புல கேக்கியா?
அடுத்த ஆப்புல ஏ
ஏய் 20 ரூபா கொடுத்தா, 10 ரூபா கொடுத்தா ஒரு போடு போடுவாரு, 2 போடு போடுவாரு.
10 ரூபா கொடுத்தா, அப்ப 20 ரூபா கொடுத்தா என்னத்த போடுதாரு?
ஏ ஊசி போடுற வேலைம்மா.
என் அம்மா பிள்ளைக்கு பெரிய மாட்டு ஊசி வச்சு தள்ளிடுவாருமா. வேண்டாம்மா, பிள்ளை குவாலிட்டிக்குள்ள குதங்கி போய் கிடக்கா.
யாருக்குனே பிள்ளைக்கு ஊசி யாருக்குனே பிள்ளைக்கு ஊசி போட்ட மாதிரிதான் இருக்கு.
அங்கங்க அவங்க அப்பா அடிச்சு வீங்கி போயிருக்கு. அவர் அதை பார்த்துக்கிட்டு டபக்குன்னு ஒரு ஊசி எடுத்து தள்ளிட்டாருன்னா பிள்ளை குதங்கிடுவா.
ஆமா, மருமகன் பார்த்தோனே பொண்ணு வேணும்னு கேட்டுறாரு.
அம்மா பிள்ளைக்கு பெரிய மனசு.
அது உனக்கு தெரிஞ்சுட்டா?
ஆமா சரி.
ஆமாம்மா, பரவாயில்ல. ஏய் மருமகனை கேட்கலாமா?
ஆ
இவர் ஊர் என்ன பேர்?
வாங்க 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 மருமகனே, எப்படி வாங்க வாங்க வாங்க. அதுல உட்காருங்க, இதுல உட்காருங்க, சேர்ல உட்காருங்க, ஸ்டூல்ல உட்காருங்க, கட்டில உட்காருங்க. எங்க அது பெரவாட்டி கொண்டு வந்து போடுவாங்க.
இவருக்கு
அதுல இதைத்தான் உட்காருங்களேன். அதை நீங்க எதை நீங்க பிள்ளை வடையத்தான் இருந்தீங்களேன்.
எம்மா அங்க பாரு, அதுல உட்காருங்க, இதுல உட்காருங்க, இதுல தான் உட்காருங்கன்னு கேட்காத.
என்ன ஏன் எதுல?
இல்லம்மா சேர்ல உட்காருதான்னு கேட்கலோ.
ஆமா மருமகன் வர்றாருல, அதான் சேர் போட்டு இருந்தவர் அவளை சரி ஐ எடுத்து உட்காந்துருக்காங்க.
மருமகன் என்ன செய்வாரு தெரியுங்களா?
என்ன செய்வாரு?
சேர போட்டு வச்சு அடிச்சிருவாரு.
ஏ அம்மா
சேர்ல உட்கார வச்சிருவாருமா.
அப்படியா?
ஆமா, மருமகிட்ட கேள்வி கேட்கலாமா?
சரி சரி. மருமக அப்பா பேர் என்ன?
கரும்பு சாரு.
அம்மா பேரு? உங்க பேரு?
மருமகன் சக்கரை.
ஏ அம்மா மருமக சக்கரை மருமக சக்கரை மருமக சக்கரை. ஐயோ உங்க பாரியா செத்த நேரத்துக்கு முன்னாடி தான் காப்பி கொடுத்தாங்க அந்த அக்கா. அந்த அக்கா மஞ்சள் சிலை கட்டினாங்க.
என் அம்மா.
அந்த அக்கா காப்பி கொடுத்தாங்க. கேளுவோம் வாயில வைக்க. அந்த அக்கா காப்பி கொடுத்தாங்க. அவர் காப்பில உருண்டு உருண்டியா உருண்டு உருண்டியா உருண்டியா வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா கிடந்துச்சியா கரையாம.
அது மருமகன் சக்கரை தான்.
அம்மா அப்புறம் சக்கரை அப்ப கரையவே கரையாதா?
சக்கரை கட்டி.
சக்கரை கட்டி கரையாதோ?
அச்சு வளத்துக்கு பேர் என்னது?
ஆ அச்சு வெள்ளம் உன் வாயில வச்ச கட்டி.
சக்கரை கட்டி. சீனிக்கு பேர் என்னது?
சீனி பேர் சீனி.
ஆனா பரவாயில்லம்மா.
என்னப்பா
ஆனா ஒன்னிய செஞ்சாங்களா பெத்தாங்களானே தெரியல.
ஏன் முட்டா பேல செஞ்சு செஞ்சு தாண்டா பெக்க முடியும், செய்யாம எப்படி பெக்க முடியும்?
ஆமா ஆமா, உங்க அம்மைக்கு கல்யாணம் ஆயிட்டா
ஆ உன் வாயில அவர் பழத்தை வைக்க எங்க அம்மை கல்யாணம் பண்ணி நீங்க வந்து ஆடிட்டு கிடக்க ஊர் ஊருக்கு உன் கூட வந்து சீரழியுது.
பரவாயில்ல, அது போனா போட்டும்.
ஆ பாட்டும்.
ஊரு ஊரு.